சரி, இப்போ தயவுன்னு நம்ம தெரிஞ்சிட்டோம். இந்த தயவை ரெண்டு வகையா நம்ம பிரிச்சிடலாம். ஓகேவா? இந்த தயவை ரெண்டு வகையா நம்ம பிரிச்சிடலாம். பிரிச்சிடலாமா? சரி, ஒண்ணு கடவுள் தயவு, இன்னொன்னு ஜீவ தயவு. ஜீவ தயவுனா யாரோட தயவு? நம்மளோட தயவு. சரியா? ஜீவ தயவுனா ஆமா, எதெல்லாம் உயிரா இருக்குதோ அதெல்லாம் அதோட தயவு. ஜீவர்கள் அப்படின்னா மனிதர்கள், மனிதர்களோட தயவு. சரியா? கடவுள் தயவுனா யாரோட தயவு? கடவுளோட தயவு. சரி, இப்ப கடவுளோட தயவு என்னன்னு நம்ம பார்ப்போமா? நான் முன்னாடி சொன்னேன் இல்லையா, இந்த உலகத்தை பிரபஞ்சத்தை உருவாக்கியது யாரு? கடவுள். இந்த பிரபஞ்சம் செயல்பட வைத்தது யாரு? செயல்படுத்தி கொண்டிருப்பது யாரு? இந்த உயிர்களை சிருஷ்டிப்பது, அதாவது படைக்கிறது யாரு? இந்த உயிர்களை வாழ வைப்பது யாரு? இந்த மரம், செடி, கொடி இது போல இருக்கிற உயிர்களுக்கு தண்ணீர் கொடுத்து மழை கொடுத்து வாழ வைப்பது யாரு? ஊர்வன, பரப்பன, நடப்பன இப்படி எல்லா உயிர்களையும் வாழ வைப்பது யாரு? ஒரு உயிர் இறந்தா மறுபடியும் அந்த உயிரை கொடுக்கிறது யாரு? சரி, ஒரு உயிர் தவறு செய்தா அந்த தவறுக்கேற்ற தண்டனையை கொடுத்து அந்த உயிருக்கு மேலும் பக்குவம் செய்யறது யாரு? அந்த பக்குவப்பட்ட உயிர்களுக்கு அறிவு விளக்கத்தை கொடுத்து அவங்கள உயர்த்துறது யாரு? கடவுள். சரியா? அப்புறம் இரவு பகல். சரியா? பகல்ல சூரிய வெளிச்சம், இரவுல சந்திர வெளிச்சம். இப்படி அதே மாதிரி இந்த இந்தியாவில் இப்போ நமக்கு பகல், அமெரிக்காவில் இரவு. இப்படி கால தேச வண்ணம் இந்த பிரகாசத்தை ஒலிக்க செய்யறது யாரு? இந்த கால தேச வண்ணம் இந்த சோம சூரிய அக்னி பிரகாசத்தை ஒலிக்க செய்யறவரும் கடவுள் தான் இல்லையா? அப்போ இது எல்லாத்தையும் யார் செய்யறா? இது எல்லாமே யாரோட தயவு? கடவுளோட தயவு. இது எல்லாமே கடவுள் தயவு. இந்த கடவுள் தயவு இல்லைன்னா நம்ம வாழ முடியுமா? இந்த கடவுள் தயவு இல்லைன்னா நம்ம வாழ முடியுமா? வாழ முடியாது. சரி, அப்ப இறைவன் நம்மகிட்ட ஒரு தயவை எதிர்பார்க்கிறார். அது என்ன தயவு தெரியுமா? இது வரைக்கும் பார்த்ததெல்லாம் கடவுளுடைய தயவு. சரியா? இப்ப நம்ம பார்க்க போறது என்னன்னா ஜீவர்களாகிய நம்முடைய தயவு. நம்முடைய தயவு என்னன்னு பார்ப்போமா? இறைவன் நம்மள்ட்ட என்ன எதிர்பார்க்கிறார்னா, நீ தயவே வடிவானவராக இருக்க வேண்டும். எப்படி இருக்கணுமா? எல்லாரும் தெளிவா சொல்லுவோம். நீ தயவே வடிவானவராக இருக்க வேண்டும்.
அப்புறம் யாரு? நம்ம தான். அப்ப நம்ம தயவே வடிவானவர்களாக இருக்கணும். அப்படின்னு என்ன அர்த்தம்? என்னோட காது நல்லது மட்டும்தான் கேட்கணும், என் கண்ணு வந்து பார்த்தீங்கன்னா நல்லது மட்டும்தான் பார்க்கணும், யாரையும் குறுகுறுமா பார்க்கக்கூடாது, தயவோட பார்க்கணும். இந்த வாய் நல்ல வார்த்தை தான் பேசணும், கெட்ட வார்த்தை பேசக்கூடாது. இந்த வாய் நல்லதை தான் சாப்பிடணும், கெட்டதை சாப்பிடக்கூடாது. வேத விரோத ஆகாரத்தை சாப்பிடக்கூடாது, சத்து ஆகாரத்தை தான் சாப்பிடணும். இந்த கை நல்லதுக்கு கொடுக்கணும், நல்லதுக்கு வாங்கணும். இந்த கால் ஒரு உயிருக்கு உதவி செய்வதற்காக போகணும் வரணும். இந்த உடம்பு பிற உயிருக்காக உதவி செய்வதற்காக இந்த உடம்பை நம்ம வளர்க்கணும். இதெல்லாம் தான் நம்மளுடைய தயவே வடிவு. இந்த மனம் இந்த உலகத்தில் இருக்கிற எல்லா உயிர்களுடைய துன்பத்தையும் கருதி இந்த உலகத்தில் இருக்கிற எல்லா உயிர்களும் துன்பம் இல்லாமல் ஆனந்தமாக உண்மையான ஞானத்தோடு உயிர் இரக்கத்தோடு ஜீவகாருண்ய ஒழுக்கத்தில் வாழணும், எல்லா உயிர்களும் இன்புற்று வாழணும்னு இந்த மனம் நினைக்கணும். சரியா? இப்படிலாம் அதுக்கப்புறம் நம்ம அறிவு, இந்த உலகத்தில் இருக்கிற எல்லா உயிர் ஒன்றுதான் கருதி இந்த உலகத்தில் இருக்கிற அத்தனை உயிரோட துன்பத்தையும் தன் துன்பமாக கருதுற அளவுக்கு நம்மளோட அறிவை உயர்த்தி கொண்டால் அப்போது நம்ம இந்த தயவே வடிவானவர்களாக நாம் வாழ முடியும். அதற்கு நம்ம கிட்ட இருந்து என்ன செய்ய சொல்றார் தெரியுமா?